PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைந்தவுடன் கேப்டன் விஜயகாந்த் அவர் வீட்டிற்கு சென்று ராகவா லாரன்ஸ் அவர் வீட்டில் உள்ள எல்லோரையும் சந்தித்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மனைவி சுதீஷ் போன்ற பலர் இருந்து, தம்பி நீங்கள் தான்ப்பா இந்தமாரி தம்பியை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோடனே ராகவா லாரன்ஸ் கண் கலங்கிட்டார். கண்டிப்பாக அந்த பசங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ட்விட்டர் பக்கத்துலேயும் எல்லாத்துலேயும் வெளியிட்டிருந்தார். அவங்க கூட படம் ஃபுல்லாக நடிக்கிறனாலும் நடிக்கிறேன், கெஸ்ட் ரோல் பண்ணாலும் கட்டாயம் நான் பண்ணி கொடுக்குறேன். இவ்வளோ உதவிகள் செய்த தானம் தர்மம் பண்ண அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மாதிரி நல்ல ஒரு மனிதருக்கு பிள்ளைங்களுக்கு நாம் உதவுறதை பற்றி தப்பே கிடையாது, கட்டாயம் நான் பண்ணி கொடுக்கேன். அவர் படத்துக்கு ஸ்பான்சர் பண்ணுமா ரிலீஸ் டயத்தில் என்ன வேணாலும் பண்ணுறேன்னு சொன்னவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் நடிக்கும் படைத்தலைவன் படத்தில் நடிக்கிறார். அந்த செய்தி நேற்று தான் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர் பையன் சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். ராகவா லாரன்ஸ் இணைந்து நடிக்கிறார் என்று சொன்ன வார்த்தையை கரெக்டான முறையில் காப்பாற்றி கொடுத்த ராகவா லாரன்ஸ் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிக்கும் சண்முக பாண்டியன் படைத்தலைவன் திரைப்படத்தில் இணைந்து நடிக்கிறார் ராகவா லாரன்ஸ். பொதுவாக எல்லோருக்கும் அந்த குணங்கள் வராது. உடனே அந்த வீடியோ எடுத்து வெளியில் விட்டார். நான் எப்படியாவது அவங்களுக்கு நல்லது பண்ணணும், கண் கலங்கிட்டேன் அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் அந்த மனசு வராது கட்டாயம். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு பின் ஒரு செய்தி வெளிவந்தது. அந்த செய்தி உண்மையாகவே இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம்தான் டைரக்டர் அன்பு, கேப்டன் மகன் சண்முக பாண்டியன், ராகவா லாரன்ஸ் போன்ற ஒரு புகைப்படங்கள் எடுக்கப்பட்டது. ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராகவா லாரன்ஸ் அதில் ஒரு கெஸ்ட் ரோலாக பண்ணுறாரு. படம் பட்டையை கலப்புற அளவுக்கு ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. சொன்ன வார்த்தையை கரெக்டாக காப்பாற்றி கொடுத்தவர் ராகவா லாரன்ஸ். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்வோம். படைத்தளம் வரும் வரை நாம் காத்து கொண்டிருப்போம். ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லோருமே உற்சாகமாக இருப்போம் கேப்டன் விஜயகாந்த்.